அங்க ஔவை மாடு மேய்ச்சிருக்கான் ஒரு பையன், மரத்து மேல உட்கார்ந்துருக்கான். அறிவு மூதாட்டி அவை வருகிறாள், களைத்து வருகிறாள். என்ன பாட்டி களைப்பா இருக்கா, உனக்கு வேணா நாவற்பழம் உலுக்கி போடவான்னு கேட்கிறான். சரி போடுன்றான். அது சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமாண்ணா? அவ பாக்குறது பழத்தோட வாடா சுட்டது சுடாதுன்னு கேட்குற. உடனே இருக்கு பாறையன்னு உலுக்கி விடுறான். அந்த பழம் தரையில விழுந்தவுடனே சத்துன்னு விழுந்து அது மண்ணோட மண் ஒட்டிடுது. கனிஞ்ச பழம் உங்களுக்கு தெரியும், தரையில விழுந்தா பாதி இப்படி அமுங்கிரும், அது மண் ஒட்டிக்கிடும். அதை எடுத்து சாப்பிடணுங்கிற ஆர்வத்துல அவ்வை எடுத்து ஊதிடுறான். மண்ணை உதிர்க்கிறதுக்கு ஊதிடுறான். ஊதுனவொடனே மேல இருந்தவன் கேட்டுறான், என்ன பாட்டி பழம் சுடுதான்னு கேட்டுறான். உடனே புரிஞ்சிருக்கிறது, வந்தது சாதாரண ஆடு மேய்க்கிற சிறுவன்ல இறை என்று தெரிந்தவனே நீ யாரப்பான்னு கேட்டனா, நீ தெரியல நல்லா பாருன்னா நம்ம பாட்டன் முருக பெருமகனார் நிக்கிறார். அவ சொல்றான், அவ்வையே உன் தமிழ் அள்ளி பருகவே நான் வந்தேன்ட்டு. அவன் நக்கீரனின் தமிழோடு விளையாட வந்தோம்ங்கிறான். உன் தமிழ் அள்ளி பருகவே நான் வந்தேன்கிறான் முருக பெருமகன். அதுதான் அந்த படத்திலே வரும், இறையனாரும் எம்பெருமாள் முருகவேலும் அகத்தியரும் கட்டிச்சா காத்த தமிழ்ச் சங்கத்தில் வரும்.